அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கயலின் பார்வையின் கயல்விழி. 3/4/2025 ஹச் தும்மல் செய்திகள். ஒரு நீண்ட இடைவேளைக்கு விட்டுட்டோம். ஐ மீன் கொஞ்சம் குறுகிய சில வேலைகள், அதனால் விட்டுட்டோம். இன்னைக்கு திரும்ப கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் கால் பண்ணி என்னாச்சு, நீங்கள் நிறுத்திட்டீங்களா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. சத்தியமாக நிறுத்தலை, தொடர்ந்து இன்னையிலேருந்து பயணம் செய்வோம். முக்கியமான செய்திகளோடு உங்கள் அன்பு சகோதரியின் செய்திகள். சிஎம் மோடி சொன்னது, சிஎம் மோடி சொன்னது என்னது புரியல, படிக்கிறேன் கேளுங்க. இன்றைய பிஎம் மோடி 2017 12 குஜராத் சிஎம் ஆக இருந்தபொழுது பேசியதை இன்று சிஎம் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய அரசு நாட்டின் கூட்டாட்சி தத்துவத்தை பலவீனப்படுத்தப்படுகிறது என்றும் மத்திய மாநில உறவுகளுக்கான சர்வாதிகார கமிஷன் பரிந்துரைகளையும் தொடர்பாக நீதிபதி மதன் மோகன் கமிஷன் பரிந்துரைகளையும் மத்திய அரசு உடனே அமல்படுத்த வேண்டும் எனவும் அப்பொழுது மோடி வலியுறுத்தினார். சரி, இது டீப்பாக போக வேண்டாம். மோடி வலியுறுத்தினான்னு சொல்லிட்டு நம்ம சிஎம் வந்து வலியுறுத்தியிருக்காரு. ரொம்ப டீப்பாக போகாமல் அடுத்த ஹச் தும்பல் இரண்டாவது செய்தி என்னன்னு நம்ம பார்த்துருவோம். மன அமைதி இல்லைங்களா? ஒரே குழப்பமா இருக்கா? டென்ஷனாக இருக்கா? எங்கே போகிறதுன்னு தெரியலையா? உடனே செல்லுங்கள். மன அமைதி இல்லையே, இங்கு செல்லுங்கள். எங்கு செல்ல சொல்கிறாங்க? சென்னை காந்தக்கோட்டை பகுதியில் பிரசித்தி பெற்ற கந்தசுவாமி கோவில் உள்ளது. வள்ளலார் அடிக்கடி வழிபட்ட ஒரு கோயில் இது. அவர் தனது புகழ்பெற்ற ஜோதிர்லிங்கம் தரிசனத்தை இங்குதான் கண்டார். இது மனம், உடல், இதயத்தை தொந்தரவு செய்யும் எதிர்மறை சக்திகளில் நீக்கி நேர்மறை சிந்தனைகளை கொடுத்தது. எனவே கஷ்டம், மன நிம்மதி இல்லாதவர்கள், சுகவீனம் உள்ளவர்கள் இங்கு வழிபட்டால் அனைத்தும் நீங்கி சுபம் கிட்டும். பரவாயில்லையே, கடவுள் நம்பிக்கையே மறைந்ததை வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. உண்மையிலே சொல்லணும்னா இறை நம்பிக்கை இன்னும் அழியவில்லை. இறை நம்பிக்கை என்பது வந்து நேரடியாக கடவுளை பார்க்க முடியலைனாலும் தாயின் வழியில் நாம் வந்து கடவுளை பார்த்துட்ருக்கோம். முதல் கடவுள் யாருன்னு கேட்டால் நம்மளுடைய தாயை தான் முதல்ல சொல்லுவோம். தாய் மண்ணை சொல்லுவோம், தாய் நாட்டை சொல்லுவோம், பாரதத்தை சொல்லுவோம். ஸோ என்றைக்கும் தாய் கடவுளுக்கு நிகரானவர்கள் தான். ஹச் தும்பல் மூணாவது செய்தி. இறக்கும் முன் வீட்டை நடிகருக்கு எழுதி வைத்த ஷைஷ்னி.
வில்வ வித்தை பயிற்சியாளரும் நடிகருமான ஷாஷன் ஷைஷினி புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நிலையில் கடந்த வாரம் உயிரிழந்தார். ஷைஷினி உயிரிழக்கும் முன்பு தனது வீட்டை அவரிடம் தற்காப்பு கலை பயின்ற ஆந்திர துணை முதல்வரும் தெலுங்கு நடிகருமான பவன் கல்யாணுக்கு எழுதி வைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. என்னடா இது புது சங்கதியா இருக்கு? ஓகே, அந்த வீட்டை தனது நினைவிடமாக மாற்ற சைஷினி கோரிக்கை விடுத்ததாக சொல்லப்படுகிறது. நல்ல விஷயம்தானே, நடக்கட்டும். பவன் கல்யாண் சார் செய்கிறாரா என்னன்றது பொறுத்திருந்து பார்ப்போம். ஹச் தும்மல் செய்தியின் நான்காவது செய்தி என்ன அப்படின்னா, தர்பூசணி பரோட்டா சாப்பிடலாம் வாங்கவா. ஐயோ ஐயோ, தர்பூசணிலையும் பொங்கல் போட ஆரம்பிச்சிட்டிங்களா? பொங்கல் இல்லைங்க, பரோட்டா, பரோட்டா, பரோட்டா. இங்கே ஸ்லாங் வந்து அங்கங்கே மாறுங்க. பரோட்டான்னு சொல்லுவாங்க, பரோட்டான்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறது தான். இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சக்கரை பொங்கலுக்கு வடகரின்னு கேட்கறது மாதிரி அப்பப்போ சோஷியல் மீடியாவில் புது புது சாப்பாடு வைரலாகும். டீயில் மேகியை போட்டு சாப்பிட்றது கொஞ்சம் நாள் முன்னாடி ட்ரெண்ட் ஆச்சு. அந்த வரிசையில் இப்பொழுது சேர்ந்திருக்கிறது தர்பூசணி பரோட்டா. தர்பூசணி ரவுண்டா வெட்டி அதை பரோட்டாக்குள்ளே வச்சு பொரிச்சு பீஸ் பீஸாக வெட்டி கொடுக்குறாங்க. வெயிலுக்கு இதமாக இந்த தர்பூசணி பரோட்டாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? தர்பூசணி நீர்ச்சத்து உள்ள ஒரு பழம். இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா ஹாட்டாக, ஐ மீன் ஹீட்டில் வந்து பரோட்டாவை வேக வைக்கிறப்போ அது கூழ் கூழாக ஆகிடும். ஐ மீன் எப்படின்னு தெரியல, நான் சாப்பிட்டு பார்த்ததில்ல. சாப்பிட்டு பார்த்தா அதோடைய ரிவ்யூ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஹச் தும்பலின் நான்காவது செய்தி என்னங்க? செய்தி செய்தி செய்தின்னு சொல்கிறேன் கேளுங்க. அடுத்த செய்தி, வெயிட்டிங் லிஸ்டில் டிக்கெட் கேன்சல் விதிமுறை விதி தெரியுமா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியுமான்னு கேட்பாங்கல்லங்க, அதுதான். ரயில் பயணத்திற்கு டிக்கெட் முன்பதிவு செய்கையில் சில மணி நேரம் வெயிட்டிங் லிஸ்டில் வரும். அந்த டிக்கெட்டில் நாம் பயணிக்க முடியாது. எனினும் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகும் என்ற நம்பிக்கையில் பயணிகள் அதை வைத்திருப்பார்கள். அந்த டிக்கெட்டை ரயிலில் புறப்படுவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு கவுண்டரில் கொடுத்து கேன்சல் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் பணம் திருப்பி தரப்படும், இல்லையேல் பணம் திருப்பி தரப்பட மாட்டாது. ரூல்ஸு சொல்லியிருக்காங்க. ரூல்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்.
முக்கியமாக வந்து ரயில் பயணம் நிறைய பேர் நீங்கள் போகக்கூடியவங்க சில ரூல்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணாதான் நமக்கு நல்லது. ஹச் தும்பல். ஐந்தாவது செய்தி, திமுக கூட்டணியில் பிளவுபடுத்த முடியாது, ஸ்டாலின் உறுதி. ஐயோ, என்ன தலைவர் திடீர்னு புது உறுதியை கொடுத்துருக்காரு, என்ன உறுதின்னு பார்ப்போம் வாங்க. திமுக கூட்டணியை பிளவுபடுத்த முடியாது என்று சிஎம் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மதுரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டில் பேசிய அவர், கூட்டாட்சி என்பது ஒன்றிய அரசுக்கு அலர்ஜியாகிவிட்டது. ஒன்றிய அரசு, ஓகே ஓகே, மத்திய அரசு பிஜேபியை வந்து ஊடால சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒன்றிய அரசுக்கு அலர்ஜி ஆகிவிட்டது விமர்சித்திருக்காரு நம்ம முதலமைச்சர். அரசுக்கு அலர்ஜியாகிவிட்டதாக விமர்சித்தார். மாநில உரிமையை மத்திய அரசு விரும்பவில்லை எனவும் மத்திய பாஜக அரசால் அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழகமும் கேரளமும் தான் என்று மாநில சுயேட்சை திமுக உயர்கொள்கை என்று கூறினார். என்ன உயர்கொள்கை? சரி, நம்ம ரொம்ப ஆராய்ந்தோம்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கப்புறம் பார்ப்போம். அடுத்து ஹச் தும்பல். ஆறாவது செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர இறுதி நாள் விடுமுறை 627 சிறப்பு பஸ்ஸுகள் இயக்கப்படும். இது எதுக்காக? கோடை விடுமுறை விட்டாச்சு, ஜாலி, நான் என் பாட்டி வீட்டுக்கு போகிறேன், நான் எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போகிறேன், நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறேன், நான் என் மாமன் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், எல்லாருக்கும் குழந்தைங்களை கொண்டு போய் அப்பா பெரியவாழ்கிட்ட தள்ளி விட்டா நமக்கு நிம்மதியாக இருக்கும்னு நினச்சி வரக்கூடிய கொண்டாட்டம் தான் கோடை கொண்டாட்டம். இந்த கோடை கொண்டாட்டத்துக்கு நமது தமிழக அரசு கொண்டு வந்த சிறப்பு செய்தி தான் வார இறுதி நாள் விடுமுறையொட்டி 627 சிறப்பு பஸ்களை 2 நாட்களுக்கு அரசு போக்குவரத்து கழகம் இயக்குகிறது. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து இன்று 245 பஸ்ஸுகளும் நாளை 240 பஸ்ஸுகளும் இயக்கப்படுகின்றன. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இருந்து இன்றும் நாளையும் தலா 51 பஸ்களும் இயக்கப்படுகின்றது. மேலும் மாதாவரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து இன்றும் நாளையும் தலா 20 பஸ்ஸுகள் இயக்கப்படுகின்றன. நல்ல விஷயம். முக்கியமாக நம்ம சென்னை மாவட்டத்திலேருந்து அதர் ஸ்டேட் மாவட்டத்துக்கு நம்ம நிறையா போயிட்டுருப்போம். அந்த ட்ராவலுக்கு நம்ம மாநில அரசு நிறைய செய்திகளை கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான செய்தி, பிடிச்சிக்கோங்க, நல்லா பயன்படுத்துங்க, என்ஜாய் பண்ணுங்க லீவை. ஹச் தும்மல். ஏழாவது செய்தி என்னன்னா, சொத்துக்கள் விவரங்களை வெளியிட எஸ்சி நீதிபதிகள் முடிவு. இது என்னது இது? சொத்து விவரங்களை வெளியிட எஸ்சி நீதிபதிகள் முடிவு. புரியலல்ல? உள்ள போவோம் வாங்க. சொத்து விவரங்களை பொதுவெளியில் வெளியிட சுப்ரீம் கோர்ட் எஸ்சி நீதிபதிகள் முடிவு செய்துள்ளார்கள். அண்மையில் டெல்லி ஹைகோர்ட் நீதிபதி யஷ்வந்த் ஷர்மா வீட்டில் கணக்கில் வராத பணம் கைப்பற்றப்பட்டது. இதனால் சர்ச்சை உருவான நிலையில் டெல்லியில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சொத்து விவரங்களை சுப்ரீம் கோர்ட் இணையத்தில் வெளியிட முடிவு செய்யப்பட்டுள்ளது. கரெக்டு தான், ஆனால் எஸ்சின்றது புரியல. இன்னும் கொஞ்சம் விளக்கமாக மக்களுக்கு வந்து நம்ம கயலின் பார்வையில் இன்னும் விளக்கமான செய்திகளை கொடுப்போம். இது இந்த ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக தான் பார்க்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீதிபதிகளை விமர்சிக்கக்கூடாது, நீதிபதிகளை குற்றம் சாட்டக்கூடாது, நீதிபதிகள் செய்யும் எந்த செயல்பாடுகளையும் தவறான கண்ணோட்டத்தில் சொல்லக்கூடாதுன்ற ஒரு எழுதப்படாத சட்டம் இருந்தது. ஆனால் இன்று அது மாறி நீதிபதிகளையும் மக்களும் கேள்வி கேட்க உரிமம் உண்டு, மக்கள் அவர்களின் தவறுகளை சுட்டி காட்ட உரிமம் உண்டு, பத்திரிகையாளர்களுக்கும் சுதந்திரம் உண்டுன்னு ஒரு சட்டமே இப்போ வந்துட்டு இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள், ஆஹா சட்டம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு உடனே வேட்டியை கட்டிட்டு ஓடாதீங்க. ஏன்னா சட்டம் எந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோட வருதோ அதை விட உள்குத்து நிறைய வரும். மாட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உரிக்கிறாங்க. ஏன்னா அப்படி ஒரு நிலவரம் இங்கே நடந்துட்டுருக்கு நம்ம தமிழ்நாட்டில். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம பயணம் பண்ணணுன்றதை சொல்லிக்கொள்கிறோம். ஹச் தும்மல். எட்டாவது செய்தி என்னன்னா, விண்வெளி பயணத்திற்கு ரெடியாகும் சிங்கப்பெண்கள். என்னடா இது, சிங்கப்பெண்களா? என்னன்னு பார்ப்போம். அமெரிக்க பாடகி உள்பட 6 பெண்கள் மட்டுமே அடங்கிய குழுவுடன் ஏப்ரல் 14 நாளில், 14ன்னா நம்ம தமிழ் வருஷ பிறப்பு. ஓகே ஓகே, தமிழ்நாள் ஏப்ரல் 14 ராக்கெட் விண்ணில் பாய உள்ளது. தொழிலதிபர் ஜெப் பெசோஸின் ப்ளூ ஆரிஜின் நிறுவனம் மனிதர்களை விண்வெளி சுற்றுலாவுக்கு அனுப்பி வருகிறது. இதுவரை 10 முறை சுற்றுலா அழைத்து செல்லப்பட்ட நிலையில் 11வது முறையாக செல்லும் குழுவில் பெண்கள் மட்டுமே உள்ளனர். அமெரிக்க பாடகி கேட்டி பெர்ரி உள்பட 6 பேருடன் ராக்கெட் ஏவப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சூப்பரு. இந்த பெண்களை அடிமைப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இங்கே பாருங்க, இல்லையே நாங்கள் எங்களால் பறப்போம்ல அப்படின்ற மாதிரி பறந்துட்டே இருக்குது. ஸோ அடுத்து வந்து ஹச் ஒன்பதாவது தும்மல் என்னன்னு கேட்டால், வக்ஃப் வாரிய மசோதா, தவெக தலைவர் கடும் கண்டனம், விஜயின் கண்டனம். வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவை மத்திய அரசு வாபஸ் பெற வேண்டும் என தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். பாஜக அரசின் பிளவுவாத அரசியல் இஸ்லாமிய சகோதரர்களை பாதுகாப்பற்ற நிலையில் அச்சத்திலும் உறைய வைத்திருக்கிறது என அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஜனநாயக விளிம்புகளையும் மறுக்கும் பாஜக அரசை கண்டிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இம்மசோதாவை திரும்ப பெறாவிட்டால் தவெக போராடும் என எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காரு. எச்சரிக்கை எப்படி? எலே நீங்கள் திருந்திடுக, அப்படி திருந்தலைன்னா நாங்கள் உங்களை திருத்திடுவோம் அப்படின்னு புதுமையாக சொல்லியிருக்காரு. ஓகே, வாழ்த்துக்கள் விஜய். நீங்கள் வந்து உங்கள் சினிமா டைலாக்லேயே நாங்கள் எல்லாரையும் சொல்லிட்டு வரீங்க. ஓகே, அந்த டைலாக்கும் எச்சரிக்கையும் நல்லபடி மக்களுக்கு உபயோகமாக இருந்தால் நல்லது தானே? என்ன சொல்கிறீங்க? நான் ஏன் நம்ம வந்து பெருசாலாம் சொல்ல வேண்டாம். யார் எந்த நேரத்தில் அரசியலில் எப்படி வருவாங்கன்னா சொல்ல முடியாது. அதனால் ஹச் தும்மல் 10வது செய்தியாக புதிய அவதாரம் எடுக்கும் நித்யானந்தா. ஐயோ, கொஞ்ச நாளாக சோசியல் மீடியாவை ஐயாவை பற்றி தப்பு தப்பாக வந்துச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்க? சரி, என்னன்னு பார்ப்போம் வாங்க. கைலாஷா நாடு இருப்பதை பலருமே ஏற்கவில்லை. அதற்குள் நித்யானந்தா உயிரோடனே இல்லை என்ற செய்தியும் பரவியது. இதனால் அவர் நேரலையில் வந்து விளக்கமளித்தார். அப்பொழுது உலகின் முதல் ஆன்மீக AI செயலியை உருவாக்கும் பணியில் 2 வருடமாக ஈடுபட்டு வருவதால் நேரலையில் வருவதை குறைத்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். இதனை அறிந்து என் தலைவன் AI வரைக்கும் போயிட்டார் என நெட்டிசன்கள் கமாண்ட் செய்து வருகிறார். அப்பா, நீங்கள் கமெண்ட் செய்கிறீங்களோ இல்லையோ, ஒரு உயிர் என்பது தவறானவரா சரியானவரா என்பது முக்கியமல்ல. ஆனால் ஒரு உயிர் சரியான முறையில் குறிப்பிட வேண்டும். உயிர் இழப்பை வந்து விளையாடக்கூடாது. அது ஒரு உணர்வு. அந்த உணர்வோடு விளையாடாமல் மீடியாக்களோ இல்லை சமூக ஆர்வலர்களோ சமூக ஊடகங்களோ சரியான முறையில் விளக்கம் கொடுக்கணும் என்பது தான் கயலின் பார்வை சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஹச் தும்மல் 16வது செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, அண்ணனின் கடனை செலுத்த முடியாது நடிகர் பிரபு. என்ன இது திடீர்னு ஒரு அண்ணனும் தம்பி அடிச்சுக்கிறாங்க? சரி வாங்க என்னன்னு பார்ப்போம். பட தயாரிப்புக்காக ராம்குமார் பெற்ற கடனை தன்னால் அடைக்கவே முடியாது என பிரபு தெரிவித்துள்ளார். ராம்குமார் பெற்ற ரூபாய் 3 கோடிக்கான தனக்கு சொந்தமான 150 கோடி மதிப்புள்ள அன்னை இல்லத்தை ஜப்தி செய்யவும் உத்தரவிட்டுள்ளதை எதிர்த்து ஹைகோர்ட்டில் அரசு வழக்கு தொடர்ந்துள்ளது. இருங்க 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 இருங்க. ஆமாம், தொடர்ந்தார். அண்ணனின் கடனை தாங்களே அடைக்கலாமே என நீதிபதிகள் கேட்டபொழுது தன்னால் கடனை செலுத்த முடியாது என பிரபு தரப்பில் தெரிவித்துள்ளதாக தகவல். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே புரிஞ்சிருக்கும். ஏன்னா ரொம்ப தகவலை சொல்றதை விட ஒரு பாட்டோட ஸ்லோ மோஷன்ல முடிச்சிருவோம். ஹச் தும்பலின் கடைசி செய்தி 12ஆம் செய்தியின் முடிவு என்னன்னா, துடிக்க துடிக்க 3 குழந்தைகளை, இதுக்கு பேர் காதலா?
என்னங்க இது கொடுமை? வாங்க எங்கே நடந்திருக்கு பார்ப்போம். ஹைதராபாத்தை சேர்ந்த தாய் ஒருவர் தனது 3 குழந்தைகளை துண்டால் கழுத்தை நெரித்து துடிக்க துடிக்க கொலை செய்துள்ளார். காரணம் காதல். ரஜிதாவிற்கு 30 வயது, சென்னையா 50 வயது என்பவருடன் திருமணம் நடந்துள்ளது. அந்த திருமணத்தை விரும்பாத அவர் ஸ்கூல் ரீயூனியனில் சந்தித்த சிவாவை வயது 30 திருமணம் கொள்ள இந்த கொடூரத்தை செய்துள்ளார். உங்க காதலுக்கு 3 குழந்தைகளா ஏன் சாக வேண்டும்? ஏன் இதை பற்றி நெட்டிசன்கள் விமர்சிக்கலன்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. கடைசி செய்தியில் நெட்டிசன்களை பற்றி அதை யாரும் சொல்லாதீங்க. நாங்களே கயலின் பார்வையில் என்ன சொல்கிறோன்னா, ஏ மக்கா, காதலுன்ற பேரோ திருமணம்ன்ற பேர்லையோ நீங்கள் குழந்தை பெற்றுக்கிறீங்க. நீங்கள் உங்கள் காமத்தை அடக்க முடியாமல் நீங்கள் குழந்தைய பெற்றுக்கிட்டு அந்த குழந்தைய வந்து நீங்கள் அழிக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதுவும் கள்ளக்காதலுக்காக குழந்தைய அழிக்க நீங்கள் நினைக்கிறீங்களே, அப்போ நீங்கள் எதுக்காக பெற்றுக்கிட்டீங்க? நாளைக்கு அந்த கள்ளக்காதலோட நீங்கள் வாழ போகிறப்போ அவனுக்குன்னு ஒரு குழந்தைய பெற்றுக்கணும்னு கேட்குறப்போ திரும்பவும் நீங்கள் அந்த குழந்தைய சுமந்து தானே ஆகணும். ஒரு நிமிஷம் உடல் உறவுக்காக பிஞ்சு 3 குழந்தைகளை கொன்ற நபர்களுக்கு கடுமையான தண்டனை நீதிமன்றமும் கொடுக்க வேண்டும். இந்த விஷயத்தை வந்து பிரபலமாக பேசும் பொருளாக மாற்ற வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். முக்கியமாக ஒரு சின்ன ஒரு குறுஞ்செய்தி, என்ன எப்பயும் போல தான் சொல்கிறேன். அண்ணாமலை வருவாரா வரமாட்டாரா? அண்ணாமலை இருக்காரா இல்லையா? அண்ணாமலை வேதனை, அண்ணாமலை கொந்தளிப்பு, அண்ணாமலை என்னடா இது? நம்ம ரஜினி நடிச்ச அண்ணாமலை கூட அவ்வளோ விமர்சையா போச்சா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அதை விட படு விமர்சையா பட்டு அட்டி தூளுடா அப்படின்ற நிலைமைக்கு நம்ம காவல்துறை அண்ணாமலைய, ஐபிஎஸ் அண்ணாமலைய போற்று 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 போற்றுன்னு போட்டிகிட்டு இருக்கிறது நம்ம நெட்டிசன்களாக இருக்கட்டும், சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும், சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், முக்கியமாக செய்தித்துறையே இன்று முக்கியமாக பேசும் பொருளாக மாறி இருக்கு. எது அப்படின்னா அண்ணாமலை. அண்ணாமலை தலைவராக பொறுப்பு ஏற்பாரா ஏற்க மாட்டாரா? ஏற்க மாட்டார் என்பது ஒரு டீம், ஏற்பார் என்பது ஒரு டீம். மொத்தத்தில் பிஜேபி என்ன நடக்குது? மோடியை பற்றியும் அமித்ஷாவை பற்றியும் அண்ணாமலையை பற்றியும் இவ்வளவு விமர்சனம் செய்யும் மக்கள், விமர்சகர்கள், செய்தி விமர்சகர்கள், அரசி விமர்சகர்கள் எல்லாருமே நீங்களாம் பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஒன்றே ஒன்று, காசு வாங்கிட்டு தான் நீங்கள் எல்லாருமே பேசுகிறீங்க. காசை வாங்கிக்கிட்டு பேசுகிறவங்க கொஞ்சம் நயத்தோடவும் கண்ணியத்தோடவும் மரியாதையோடும் பேச வேண்டும். ஏன்னா ஒரு சில இடங்களில் ஒரு சிலர் வல்கராக சில வார்த்தைகளை விட்டுட்ருக்கோம். அந்த விடக்கூடிய வார்த்தைகளால் பெரும் சர்ச்சையை உருவாக்குது. நெட்டிசன்கள் நிறைய பேரும் ரொம்ப வல்கராக, எப்படி சொல்கிறது, கமெண்ட்ஸ் நிறைய பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்கள் சுதந்திரம் இருக்கிறது. உங்கள் கருத்துக்களை தெளிவாக நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதில் ஒரு நியாயம், மரியாதை இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எப்பொழுதும் போல் ஹச் தும்பல் 3/4/2025 செய்திகளுடன் நிறைவு பெறுகிறேன். உங்கள் அன்பு சகோதரி கயல்விழி. வணக்கம்.